அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். அதேபோல் நீங்களும் இருப்பீர்கள் என நம்புகிறோம். இன்று ஒரு காணொளி இரவு KFC chicken தான் செய்ய போகிறோம். அதற்கு நீங்கள் உங்கள் ஆதரவை தந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுமாறு கேட்டுக்கொண்டு இதோ காணொலிக்கு போகலாம். இப்போ இந்த சிக்கனை நாங்கள் நெஞ்சு கோழியும் சமைக்கிறது. இது நாங்கள் எலும்பில்லாமல் எடுத்து செய்கிற முறையைத்தான் நான் காட்ட போகிறேன். ரெடியாகி வைத்த தயார் நிலையில் கிடக்குது உள்ளுக்கு. இப்போ இதை எப்படி செய்கிறோம், இது என்ன கால் எடுத்து இப்படி வெட்டுறது சுவையாக இருக்கும். நெஞ்சு கோழியை விட இது சுவையாக இருக்குமாண்டாக்கா இதை நான் எடுத்து காட்டுறேன். ஒரு கால் எடுத்து வச்சுக்கிறேன். மிச்சம் ரெடியாக இருக்குது. தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது. இப்போ செய்கிற முறையெல்லாம் நான் இப்போ காட்டுறேன் எப்படி வெட்டுறேன். இதை எலும்பில்லாமல் வார்ந்து எடுத்துட்டு செய்கிற முறை எப்படி தட்டி எடுக்கிறதுன்றதை காட்டுறோம். இது விலை குறையமெண்டெல்லாம் நாங்கள் ரெண்டு இதுவும் பண்ணுறது வாட்டுறதுக்கு சொன்னால் மற்ற இதுவும் வாட்டலாம். இது கொஞ்சம் விலை குறையா, அது கொஞ்சம் விலை கூட. எல்லாம் ஒரு கோழியிலேருந்து தான் தரம் பிரிக்கிறது. அதால் நாங்கள் இந்த கோழி கொஞ்சம் சுவா கூட எலும்போட கிடக்கிறபடியாக இந்த கோழியை விரும்பி வேண்டுறோம் நாங்கள். இப்போ செய்கிற முறை எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். எலும்பு எடுத்துட்டு, ஆனால் எலும்பு எறிகிறதில்லை. எலும்பு வச்சா ரசம் செய்கிறக்கு செய்வோம். எலும்பில் கொஞ்சம் சதையும் இருக்கும், அது கறிக்கும் போடலாம், ரசத்துக்கும் போடலாம். இப்போ இதை எடுத்துட்டு இதை வைப்போம். காலை இது இப்படி வெட்டிட்டு கடண்டு இப்படி தட்டிட்டு மெல்லி சதண்டு போட்டு இதை வச்சுட்டு இது வெட்டி தட்டி டீவிரிச்சரில் வச்சா ஈஸியாக இருக்கும் KFC சிக்கனுக்கு. அப்படி தான் செய்கிறது. இப்போ செய்து காட்டணுமெண்டாக்கா இப்போ இதை வெட்டி காட்டுறது, மற்றது ரெடியாக இருக்குது. ஏன்னாடா கண்ணேரம் நாங்கள் எடுக்கக்கூடாது. என்ன சொன்னால் சுருக்கமாக முடித்தா ஈஸியாக பார்க்குற ஆக்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இது KFC சிக்கன்டா எல்லாருக்கும் விருப்பம். ஒரு தரம் செய்து காட்டலை, நான் அன்றைக்கு செய்து காட்டுறேன். இதை சிறிது நேரம் கழிச்சு நான் இப்போ எப்படி தட்டுறேன்றதை இப்போ காட்டுறேன். ரெடியாக இதை வெட்டியாச்சு.
இப்போ இப்படி தண்ணி போட்டு வச்சுட்டு இப்படி இந்த பிளாஸ்டிக் இருக்குது, இதுக்கு தட்டுறது கண்டு இது எடுத்து போட்டு நாங்கள் இதில் போட்டுட்டு மெல்லிசாக தட்டி எடுத்தோம்னு சொன்னால் கொஞ்சம் அதுக்கு தக்க மசாலா போட்டு செய்யலாம். அடுத்தது இன்னும் ஒரு பேப்பர் போடணும். இதுக்கு மேலே போட்டோம்னு சொன்னால் இது வேறு எஞ்சால் நடக்கணும். இது ரொம்ப வத்திக்காரன் என்று சொல்லுவோம் இத்தாலியில். இப்படி அளவாக தட்டி எடுத்தா ஓகே, இது ரெடி ஆயிட்டு. இப்போ இதை எடுத்தங்கால வச்சுட்டு டக்குண்டு சுலபமாக செய்முறை எப்படின்றதை பார்ப்போம். கையை கழுவிட்டு வாருங்க. இப்போ இதுக்குள்ள நான் மைதா மாமா எடுத்திருக்கிறேன், கோதுமை மா பச்சை இது சிறிதளவு எடுத்துருக்கிறேன். இந்த கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். அதுக்கு எங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொன்னால், இது காரம், தனி காரம், கார பவுடர். காரம் போடாமலும் செய்யலாம். நான் சொட்டு காரம் போடுறேன், தனித்தூள். கடையில் செய்ய ஒன்றும் போட மாட்டேன் தான் போகிறேன், சும்மா செய்வாங்க. மிளகு தூளும் சொட்டு போடுறேன், கொஞ்சமாக போட்டால் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டாச்சு. நான் ரோஸ் மரீனா சேர்க்கிறேன். ரோஸ் மரீனோ இத்தாலியில் சொல்கிறோம், ரோஸ் மரீனோண்டு வாசமாக இருக்கும். சிறிதளவு ரோஸ் மரீனோ காஞ்சது எடுத்து போத்திருக்க வச்சுருக்கிறோம், தேவைக்கு போடுறது. இப்போ இதுக்கு நான் பால்லாம் சேர்த்து கரைக்க போகிறோம். இதுக்கு முட்டையும் சேர்க்கலாம். கணக்க செய்கிறோன்னா முட்டை போடுறோம் நாங்கள். தேவையான அளவு பாலை விட்டு கரைச்சா சரி. இது தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு. இதுக்கு உப்பு போட்டால் கோழிக்கு போட தேவையில்லை. ஓகே, உப்பு போட்டாச்சு. முட்டையும் அடித்து கலக்கலாம். மாவோட முட்டையும் கலந்து சேர்த்தா இன்னும் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் பண்ணுறதால நான் இப்போ முட்டை போட இல்லை.
இது எப்படி செய்கிற முறை வந்து வடிவாக காட்டுறேன். நீங்கள் செய்து பார்த்து போட்டு எங்களுக்கு கொமெண்ட்ல எழுதுங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏண்டா கூடுதலாக கடையில் தான் வேண்டி சாப்பிட்டு நல்லா இருக்கன்ட்டு பிள்ளைகளெல்லாம் விரும்புகிறது. இங்கே வந்தாலும் கூட சில ஆட்கள் வந்து சாப்பிட்றது தான் அளவு. ஆக ஆக தண்ணியாக கூட இந்த பதம் ஓகே, இந்த பதம் ஓகே. டெய்லி இது சாப்பாடு இல்லை, நாங்கள் டெய்லி சாப்பிட்றது இல்லை. இப்போ இருந்துட்டு சாப்பிட்ற சாப்பாடு தான் ஆசையாக இப்போ நடுக கோழி சாப்பிட இல்லாது. அதில் இது இப்போ ரெடி ஆகிட்டுது. கோர்ன்ஃப்ளவர் வேண்டி வச்சுருக்கிறேன். இது பாலுக்க போட்டு சாப்பிட்றது, கொலச்சியோனைக்கு பாலுக்க போட்டு சாப்பிட்றது. இதுக்கு பான்தூளும் கலக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் பான்தூளும் போட்டிருக்கிறேன், கோர்ன்ஃப்ளவரும் போட்டிருக்கிறேன். இதை கொஞ்சம் நல்லா நெரிச்சு போட்டு என்னோடய கோப்பை தட்டி வைக்கிறதுக்கு வேணும். இப்போ இந்த தட்டின கோழியை இது வந்து டீவிரிச்சரில் வச்சுட்டு எடுத்தால் நல்லா இப்படி சோர்ந்து போகாமலுக்கு இருக்கும். அப்போ துவைக்க இப்படி துவைச்சு போட்டு கோன்புலவரில் அமுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ செய்து காட்டுறக்காண்டி இப்படியே செய்கிறேன். ரெண்டு பக்கம் போட்டுட்டு நல்லா மேலேயும் போட்டுட்டு இப்படி அமுக்கி எடுத்தால் கோன்ஃப்ளவர் வந்து நல்லா முறுமுறுப்பாக சிக்கன் வந்து வேறு இப்போ செய்துட்டு செய்ததை காட்டுவோம் தானே, அப்போ பார்க்க தெரியும். இது சின்னனா வெட்டலாம், நான் பெருசாக போட்டுட்டா இப்போ சின்னனா வெட்டுவோம். இது துவைச்சிட்டு இப்போ சிறிது நேரம் கழித்து இதுதான் செய்முறை KFC chicken. இப்போ சிறிது நேரம் கழித்து இதோட சலாட்டு இப்போ வெட்டுறது என்னென்ன சலாட்டு செய்ய போகிறோன்றதை காணொலியாக இப்போ காட்டுவேன். இது வந்து காலிஃப்ளவர்ன்னு சொல்கிறது. இஞ்சத்தை பேர் வந்து இத்தாலியில் ப்ரோக்கோலோ. இது நான் சலாட்டாக சாப்பிட போகிறோம். கூடுதலாக சலாட்டு சாப்பிட்றது கூட நாங்கள் டெய்லியும் ஏதாவது இரவு சாப்பாட்டுக்கு கூடுதலாக சேர்க்கிறது. இப்படியெல்லாம் கிழித்து வெட்டி அப்படியே பார்த்து தான் வெட்ட வேணும்.
நல்லா டக்கண்டாபியும் இப்படி வெட்டிட்டு முழுக்கலையும் இப்படி எடுத்து வெட்டி ரெண்டு தண்ணியில் உப்பு போட்டு கழுவணும். மெல்லிய சுடு தண்ணி ரெண்டு தண்ணியில் கழுவுவோம். ஒருக்கா நார்மல் தண்ணி, சிறிதளவு பேந்து கொதி தண்ணி, மெல்லிய கொதி தண்ணியிலே கழுவினோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். இப்போ வெட்டிட்டு இப்படி முழுக்கலையும் வெட்டி இதுக்க போட்டு வடியாக பார்த்து கழுவிட்டு கொஞ்சம் தலை பார்ப்போம். இதை எல்லாத்தையும் வெட்டி போட்டு பார்ப்போமா. இப்போ காலிஃப்ளவர் வெட்டியாச்சு. இப்போ ரெண்டு தண்ணியில் எல்லாம் கழுவுவோம். ரெண்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு, இப்போ ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு கழுவுவோம். உப்பு போட்டு இனி அடுத்த தண்ணி வந்து வடிவா உப்பு போட்டு வடிவாக கழுவி எடுப்போம். இதுக்குள்ள தண்ணி இன்னும் கொஞ்சம் பிடிச்சிட்டு வடிவாக பார்த்து தான் வெட்டினது, பிரச்சனை இல்லை. இதில் வேறு வேறு ஐட்டம் செய்யலாம். கறி வரையும் வறுக்கலாம். பாஸ்தாக்கு உரிய சாப்பாட்டுக்கும் பாவிக்கலாம், பாஸ்தாவும் போடலாம். நாங்கள் கூடுதலாக சலாட்டுக்கு பாவிக்கிறது இது நல்லா இரும்பு சத்துன்னு சொல்லிடலாம். எல்லாத்துக்கும் நல்லா வந்து சொல்லி முந்தி தெரியாது, இப்போ தெரியும் எப்படி சாப்பிட்றன்றது வழியாக தெரியும். எல்லாரும் விரும்பினா வேண்டி சாப்பிடலாம். இது விலை கூடவும் இல்லை. என்ன ஒரு தண்ணியில் நான் கழுவ போகிறேன். லேசாக சுடு தண்ணி விட்டு தான் கழுவ போகிறேன். கொதிக்க வச்சிருக்கு. ஓகே, இனி கொஞ்சம் கொதி தண்ணியும் நான் எடுத்து இதில் கலந்து தான் கழுவ போகிறேன். கொதி தண்ணியும் கொஞ்சம் ஊற்றுறோம். என்னன்னா கொதி தண்ணியில் வடியாக கழுவுவோம். மருந்துகள் தோட்டங்கள்ல இருந்து வாரது எப்படி இருக்குதுன்னு நாங்கள் நேராக போய் பார்க்குற இல்லை தானே. அப்போ மரக்கறியில் வடிவாக கழுவ தானே வேணும். அப்போ வடிவாக கழுவிட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு கை பேந்து கை வைக்கக்கூடிய அளவு சுடு தண்ணி தான். இப்படி ரெண்டு தண்ணியில் வடிவாக கழுவினா இது ஓகே. எங்களுக்கு தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு. போட்டுக்கிட்டால் அது 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது கூடுதலாக இத்தாலிக்காரர் பாஸ்தா செய்கிறத நான் பார்த்துருக்குறேன். நாங்கள் கூடுதலாக பாஸ்தா இதில் போடுறதில்லை. சலாட்டு எப்படியாவது சாப்பிட்டா சரி. சலாட்டு தண்ணியை ஊற்றினா சரி. இப்போ இதை இதுக்குள்ளே போடுவோம். இது கழுவணும். இதை எப்படி பிரியாணி இலையன்று சொல்கிறது. பிரியாணி இலையண்டா எல்லாரையும் தெரியும். இது போட்டால் என்ன இந்த புரோக்கோலின்ற ஒரு மனம் ஒன்று வாரதல்லோ, அது இல்லாமல் போகும். என்றதுக்காக இதை நாங்கள் இதையும் கழுவி போட்டு இதோட சேர்த்து போட போகிறேன். இப்போ தண்ணிக்குள்ள அங்கால KFC சிக்கனுக்கு என்ன ரெடியாக இருக்குது. இப்போ KFC chicken இன்னும் ஒரு சலாட்டு வெட்ட போகிறோம். அதையும் காணொலியாக இப்போ பார்க்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்தில் இவ வந்து அவிஞ்சிருவார். ஆக கரைய விடக்கூடாது. ஓரளவு அவிஞ்சோடனே திருடம் அடுப்பை கூட்டி விட்டால் சரி. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து விடணும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து விட்டால் இவற்றை வேலை முடிஞ்சு. அளவுக்கேற்ற மாதிரி தண்ணின்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டிருக்கு. ஓகே, இது அவியட்டும். அடுத்த பணியை மூடியாச்சு. கொஞ்சம் திறந்து போகணும். ஓகே, அடுத்தது இப்போ நான் அடுத்த சலாட்டு ரெடியாகி கொண்டிருக்கிறேன். இது பினோக்கி என்று சொல்கிறது. வேறு நாட்டில் என்ன பேருன்னு தெரியா, இத்தாலியில் பினோக்கி என்று சொல்கிறது. அது கூடுதலாக பார்க்க பேவங்காயம் என்று தான் ஆக்கள் நினைப்பினோம். நான் ஆரம்பத்தில் நச்சதை அப்படி இப்படி வெட்டிட்டு முத்தலாக இருந்து சொன்னால் இதில் உடைச்சி விடணும், இல்லாட்டி நேர் மாதிரி இருக்கும். இதை வெட்டி பொழுது இது வச்சா சாப்பிட்றது நல்லா இருக்கு. இதை கொஞ்சம் பேர் பக்கம் இதை வெட்டி போட்டு இதை லைட்டாக நறுக்கிட்டு இது இப்படி இருக்கட்டும். இதை பிளந்து போட்டு நான் கழுவ போட போகிறேன். இதை பிளந்து போட்டு இதையும் வந்து உப்பு தண்ணியில் கொஞ்சம் ஊற விட்டு கழுவ போகிறேன். கூடுதலாக எல்லா மரக்கறியும் நாங்கள் உப்பு தண்ணியெலாம் கழுவுறது. கழுவி எடுத்து போட்டு இப்போ வெட்டுற முறையும் காட்டுறேன். அடுத்த சலாட்டு பிறகு நாங்கள் வெட்டுவோம். இதை வெட்டுற முறையை காட்டுவோம். ஓகே, இது வெட்டுறது நல்லா சீவலாக வெட்டினா சரி, வெங்காயம் மட்டும் மாதிரி நீளத்துக்கு. இதை வெட்டிட்டு இப்படி போடுங்க. போட்டுட்டு அடுத்ததையும் வெட்டுவோம்.
வெட்டியாச்சு. ஓகே, என்ன சில சின்ன கொஞ்ச நேரங்களில் KFC chicken பொரிக்கிறதையும் காட்டி சலாட்டுக்கு என்ன போடுறதுன்ற வீடியோவில் காட்டுவோமா. இப்போ காலிஃப்ளவர் ரெடி ஆகிட்டு வடிச்சிட்டு தண்ணி கூட வேணும், நல்லா வைக்குது. காலிஃப்ளவர் நல்லா பச்சையாக நல்லா மாதிரி இருக்குது. கொஞ்சம் வடிகட்டுக்கும். ஓகே, இது வடிகட்டு வடிகிறதுக்கு கீழே இது பாத்திரம் வைப்போம். வடிகட்டுக்கும் இனி இந்த இலைகளை எடுத்தறியலாம். இப்போ ரெண்டு சலாட்டு இதில் ரெடி ஆயிருக்கு, ஈஸிக்காக ரெடி ஆயிருக்கு. இனி KFC சிக்கனை நாங்கள் ரெடி பண்ணினா சாப்பாடு தயாராக போதும். பானும் பட்டினா சரி, இதோட சேர்த்து பானு KFC chicken. KFC சிக்கனுக்கு மைனஸு என்ன ஒரு நாளைக்கு செய்வோம். மைனஸு முடிஞ்சது. மைனஸ் செய்கிற முறையும் காணொலி ஊடாக நாங்கள் தருவோம், சாலையும் தருவோம். இப்போ KFC சிக்கனை கொண்டு ரெடியாக சிக்கன் இங்கே ரெடியாக இருக்குது. இப்போ அதை ஆற கடையில் KFC சிக்கனை போயிட்டு இப்போ KFC chicken நான் எண்ணெயில் போடுவோம். ஓகே ஓகே, எண்ணெய் கொதிச்சுட்டுது. சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டினா லேசு பிரட்டி எடுக்கிறதுக்கு. KFC chicken தான் எல்லாருக்கும் பிடிச்ச சாப்பாடு. ஆனால் எண்ணெய் தான் ஆசைக்கு எப்போ இருக்குது சாப்பிடத்தானே வேணும். அப்போ சாப்பிட்றது டெய்லி ஒரு சாப்பாடு சாப்பிட முடியாது. இங்கே நாங்கள் மாற்றி மாற்றி தான் சமைப்போம். ஓகே, இப்போ ரெடியாகி கொண்டுக்கு என்ன 5 நிமிஷத்தில் பிரட்டி போட்டு ரெடியாக எடுக்கலாம். இப்போ KFC chicken ready ஆகிட்டுது, எடுக்க போகிறோம். ஒரு தடவை போட்டாச்சு, இன்னும் ஒரு தடவை போட்டால் உங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும். பல சலாட்டுக்கு கொண்டிமெண்ட்டு ஓலியோக்கள் விட்டு ரெடி பண்ணுவோம். அடுப்பு போட்டுட்டு ஓகே, இது ரெடி. அடுப்பதை போடுவோம்.
இது கொஞ்சம் பெரிய துண்டாயிட்டு இது ரெண்டாக நறுக்கலாம். இப்படியே போடுவோம். இப்போ எங்களுக்கு தானே. ஓகே, இன்னும் ஒருக்கா போடலாம். இப்போ சாப்பாட்டை ரெடி ஆக்குவோமா? அங்கே எண்ணெய் விடுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு என்ன தேசிக்காய் ஒரு பாதி விடுற கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும். விட்டுட்டு சதா குலுக்கி குலுக்கி விட்டால் எல்லா இடம் சேரும். இதை செய்து சாப்பிட்டா நீங்கள் திரும்ப திரும்ப வேண்டுவிய. ரெண்டாவது உண்மையாக சொல்லி சொல்கிறேன். இதை பார்த்து செய்த நீங்கள் எங்களுக்கு கொமெண்டில் சொல்ல ஓட்டம். இதுக்கு இன்னும் உப்பு ஒன்றும் போட இல்லை. இதுக்கு எண்ணெயும் போட்டால் இது முடிஞ்சுது. இந்த ஒலிவெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து நல்லா குலுக்கி விடுவோமே. ஓகே, ஒலிவெண்ணெய் விட்டு சலாட்டு கூடுதலாக எண்ணெய் சேர்க்கிறது. இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு இதையும் வடிவா குலுக்குவோம். கையால் போட்டோம்னா என்ன பரவலாக போகுமென்றதுக்கா. இதுக்கும் தேசிக்காய் போட்டு ரெண்டா கொஞ்சம் மிதமாக இருக்கும் சாப்பிட. மிளகு தூள் வேண்டாம் போடலாம், கொஞ்சமாக மிளகு தூள். எண்ணெய் விட்டது என்ன? இதுக்கு விட இல்லை, விட இல்லை எண்ணெய். எண்ணெய் விட இல்லை. இதுக்கு ஒலிவெண்ணெய் சேர்க்குறோம். கொஞ்சமாக ஒலிவெண்ணெய், கொஞ்சம் மிளகு தூள் போடுறதா போடலாம், போடாமலும் போடலாம். கொஞ்சமாக போடுறதா போடலாம். இன்னும் கொஞ்சம் போடலாம் உங்களுக்கு. ஓகே, இதுவும் ரெடி. சலாட்டு ரெண்டும் ரெடி. KFC chicken ready. இனி மேசைக்கு போகலாம், மேசைக்கு போகலாம். இப்போ KFC chicken ready ஆயிருக்கு. இப்போ மேசைக்கு வருவோம். சாப்பாடு ரெடி ஆயிட்டு. இப்போ நாங்கள் இந்த அரிஞ்சனுக்கு இது தரிஞ்சனுக்கு இது நாங்கள் இதுக்கு மைனஸு இது இது காரம், காரம்ன்றது நான் இனி இந்த காரம், இது டொமேட்டோ. சாப்பாட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். குழமாடம் நீங்கள் அனைவரும் சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு சொல்லுங்க. யார் யார் இந்த வீடியோ பார்த்து செய்த நீங்கள்ன்றதை எங்களுக்கு கமெண்ட் எழுதுங்க. இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை பாய்.